அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த பாடத்தில் படிக்க போகிற விஷயம் என்னன்னா, எகிப்திய கலையில எகிப்திய கலைப்படைப்புகள் தொடர்பாக நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். சரியா? நம்ம ஒரு வினாவோட இந்த பாடத்தை நம்ம ஆரம்பிப்போம். ஓகே, இப்போ இந்த எகிப்திய கலைப்படைப்புகள் தொடர்பான வினாக்கள் பரீட்சையில் எப்படி வரும்னா, முதலாவது வினாவை பாருங்க. எகிப்தில் நிர்மாணிக்கப்பட்ட கலைப்படைப்புகளின் நோக்கம் யாது? இரண்டாவது வினா, எகிப்தில் நிர்மாணிக்கப்பட்ட பிரமிட்டுகளுக்கான உதாரணம் தருக. மூன்றாவது வினா, எகிப்தில் நிர்மாணிக்கப்பட்ட பிரமிட்டுகளின் வளர்ச்சி கட்டங்களை தருக. இந்த மாதிரி வினாக்கள் தான் உங்களுக்கு இந்த எகிப்திய கலைப்படைப்பு தொடர்பான வினாக்கள் கேட்கலாம். இந்த எகிப்திய கலைப்படைப்பில் ஆலயங்களும் வரும். நான் கடந்த வகுப்பில் ஆலயங்கள் தொடர்பாக உங்களுக்கு கற்பித்தேன். இந்த வகுப்பில் வந்து எகிப்திய கலைப்படைப்புகளில் பிரமிட் சம்பந்தமான விஷயங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க, நம்ம பிரமிட் சம்பந்தமான விஷயங்களை நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த எகிப்திய கலைப்படைப்புகள் ஏன் கட்டப்பட்டுச்சு. முதலாவது பார்க்க போகிறது இந்த எகிப்திய கலைப்படைப்புகள். சரியா? அவங்களோட பிரதான நோக்கமே என்ன? அதாவது அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அவங்களோட பிரதான நோக்கமே என்னன்னா, இறப்பும் இறப்புக்கும் பிந்திய வாழ்க்கை. அவங்க அதை தான் நம்புனாங்க. இதுதான் அவங்களுடைய நோக்கம். இந்த நோக்கத்தை வச்சுக்கிட்டு தான் அவங்க என்ன செய்தாங்கன்னா, இங்குள்ள கட்டிடங்களை கட்ட ஆரம்பித்தாங்க. அதாவது அவங்க அதீதமாக வந்து என்ன செஞ்சாங்கன்னா, அந்த எகிப்திய ஆண்ட அந்த எகிப்திய நாகரிகத்துல ஆட்சி செய்த மன்னர் பரம்பரை வந்து பரோக்கள். பரோக்கள்னு சொல்லக்கூடிய ஒருத்தவங்க தான் எகிப்தைய ஆட்சி செய்கிறாங்க. இவங்க வந்து ஆத்துமாவை வந்து கா என்ற பெயர்ல அழைத்தாங்க. கா என்ற பெயர்ல வந்து ஆத்மாவை அவங்க அழைத்தாங்க. ஒரு அந்த காலத்துல வந்து கட்டப்பட்ட அந்த பிரமிட்டுக்கள், அந்த கலைப்படைப்புகள் யாருக்காக கட்டப்பட்டுச்சுன்னா, முதலாவது விடயம் ஒன்று வந்து பரோக்கள், பரோக்கள் சொல்லப்படுற அரசர்களுக்காக கட்டப்பட்டுச்சு. இரண்டாவது பிரபுக்கள், பிரபு வம்சத்திற்காக வந்து இங்க வந்து பிரமிட்டுகள் வந்து கட்டப்பட்டுச்சு. இந்த மாதிரி நிறைய பேருக்காக தான் பிரமிட் வந்து கட்டப்படுது. ஓகே, அது அடுத்த நேரத்தில் வந்து இந்த கலைப்படைப்புகள், இந்த கலைப்படைப்பு கட்டப்படுவதற்கு பிரதான நோக்கம் பிரமிட்டுக்கும் சரி, அங்கே எல்லாமே கட்ட பிரதான நோக்கம் வந்து ஒன்று, இறப்பும் இறப்புக்கும் பிந்திய ஒரு வாழ்க்கை. அதாவது அவங்க நம்புனாங்க. அந்த காலத்துல அரசர்கள் வந்து தங்களை தெய்வங்களாக என்னது மற்றவங்களை சொல்லிக்கிட்டாங்க. நாங்கள் தெய்வங்களாக தான் படைக்கப்பட்டோம், நாங்கள் தெய்வங்களோட பரம்பரையை சேர்ந்தவங்க, இந்த மாதிரி மூட நம்பிக்கையை அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட இந்த எகிப்தியர்கள் அந்த பரோக்கள், அதாவது அதை இறந்து போன அரசர்கள், அதாவது பரோக்கள் வந்து இறந்து போன பிறகு அவங்கள்ட்ட உள்ளுக்கு காணப்படுற ஆத்துமா, அவங்க உடம்புல காணப்படுற ஆ- உங்கள்ட்ட என்ன நம்ம இருக்க ஆத்துமா, நம்ம இறந்து போன பிறகு நம்மள்ட்ட ஆத்துமா இருக்குது தானே, அந்த ஆத்துமா இறைவன்கிட்ட போயிட்டு திரும்ப அந்த உடம்புக்கே வரும்னு அவங்க ஒரு மூட நம்பிக்கையை வச்சு கொண்டு இருந்தாங்க. இப்போ சாதாரணமாக ஒருத்தவங்க இறந்து போயிட்டு அவங்க திரும்ப வர மாட்டாங்க. ஆனால் எகிப்தியர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இறந்து போன ஆத்துமா இறைவன்கிட்ட பேர் திரும்ப அந்த உடம்புக்கே வரும் அப்படின்னு அவங்க நம்புனாங்க. ஒரு மூட நம்பிக்கையே வாழ்ந்தாங்க. அந்த ஆத்துமாக்கு பேர் வந்து கா கா என்ற பேர் அழைத்தாங்க. அப்ப அந்த இறந்து போன ஆத்துமா கடவுள்கிட்ட பேர் திரும்ப அந்த உடம்புக்கு வரும் வரைக்கும் அந்த உடம்பை அவங்க என்ன செய்யணும்? பாதுகாக்கணும். அப்படிப்பட்ட அந்த உடம்புக்கு பேர் சொன்னாங்க மம்மின்னு அழைச்சாங்க. அந்த இறந்து போன உடம்பை ரசாயன பதார்த்தங்கள்லாம் பயன்படுத்தி அதை வந்து ஒரு லினன் துணியில சுத்தி அதை பாதுகாத்து வைத்தாங்க. அந்த இறந்து போன உடம்பை பாதுகாத்து வைக்கிறதுக்கு தான் புதைக்குழி தேவைப்பட்டுச்சு. அந்த புதைக்குழி பிற்காலத்தில் பிரமிட் என்ற பெயரால் அழைக்கப்பட்டுச்சு. சரி பிள்ளைகள், அப்ப இறப்புக்கு பிந்திய ஒரு வாழ்க்கை இருக்கிறதாக நம்புனாங்க. அப்ப அந்த உடம்பை வந்து என்னது ஒரு புதைக்குழியில போட்டு மூடி பாதுகாக்கிறாங்க. அதுக்காகத்தான் கட்டப்படுறது இந்த பிரமிட் ஆகும். அப்ப எகிப்திய கலைப்படைப்புகள் கட்டப்படுவதற்கு பிரதான நோக்கம் என்னது? இறப்பும் இறப்புக்கு பிந்திய வாழ்க்கை. ரெண்டாவது விஷயம், அந்த மம்மியை பாதுகாக்கிறதுக்கு. இப்போ மம்மியை பாதுகாப்பதற்காகவும் இறப்பும் இறப்புக்கு பிந்திய வாழ்க்கை என்ற ரெண்டு நோக்கங்களுக்காகவும் தான் இந்த எகிப்திய கலைப்படைப்புகள் உருவாக்கப்படுது. இது தொடர்பான வினாக்கள் இப்படி தான் வினாக்கள் உங்களுக்கு பரீட்சையில் எம்சிக்யூ கேள்வியில வரும். எகிப்திய கலைப்படைப்புகளின் பிரதான நோக்கம் யாது? இப்படி வினாக்கள் உங்களுக்கு கேட்கலாம். நம்ம அடுத்த விஷயத்துக்கு போவோம். அடுத்த விஷயம் பார்க்க போறோம் பாருங்க. இந்த எகிப்தியர்கள் வந்து இந்த கட்டடக்கலை, சரியா? இந்த கட்டடக்கலை எகிப்தில் காணப்பட்ட அந்த கட்டடக்கலை கூடுதலாக வந்து இந்த பிரமிட்டுக்கள், அதாவது பிரமிட்டுக்கள் அதை பார்க்க இருக்கிறோம். பிரமிட்டுக்கள், இந்த பிரமிட்டுக்கள் பேர் புதைக்குழின்னு சொல்லுவாங்க. சரியா? அப்ப இந்த பிரமிட்டுக்கள் அல்லது புதைக்குழிகள், இப்ப நம்ம அடுத்த வினா கேட்கிறவங்கள்ட்ட பிரமிட்டுக்கள் புதைக்குழிகள் கட்டப்படுறதுக்கு பிரதான காரணம் என்னன்னா, அதாவது இறப்பும் இறப்புக்கு பிந்திய வாழ்க்கை தொடர்பான அவங்க கொண்டிருந்த மூட நம்பிக்கை. சரியா? முதல்ல சொன்னதே தான். அதாவது இறந்து போன பிறகு அவங்க ஆத்துமா திரும்ப அந்த உடம்புக்கே வரும்னு சொல்லி அவங்க நம்பினாங்க. அப்ப இறப்புக்கு பிந்திய வாழ்க்கை தொடர்பாக அவங்க வந்து அவங்க கொண்டு வந்த மூட நம்பிக்கை, அந்த காரணம் காரணமாகவும் அங்கு பிரமிட் கட்டப்படுது. ரெண்டாவது, அந்த இறந்து போன உடம்புக்கு ஒரு பெயர் அழைச்சிருந்தாங்க, மம்மின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மம்மியை அடக்கம் செய்வதற்காகவும் அந்த புதைக்குழிகள் கட்டப்படுச்சு. அப்ப இந்த இரண்டு வகையில வந்து இந்த இரண்டு காரணங்கள் தான் எகிப்துல கட்டிடங்கள் வந்து கட்டப்படுறதுக்கு பிரதான காரணமாக காணப்பட்டுச்சு. அடுத்த கேள்வி நம்ம பார்க்க போறோம். எகிப்துல கட்டப்பட்ட இப்படிப்பட்ட இந்த பிரமிட் யாருக்காக கட்டப்பட்டது? அடுத்த வினா, யாருக்காக கட்டப்பட்டதுன்னா, ஒன்று வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒன்று வந்து பராக்கள். பராக்கள்னா அந்த எகிப்தியை ஆட்சி செய்த மன்னர்கள், அவர்களுக்காக கட்டப்பட்டது. ரெண்டாவது பிரபு வம்சத்தினர், அதாவது அங்கான அமைச்சர்கள், முக்கியமான அமைச்சர்கள், அவங்களுக்காகவும் இங்கே கட்டப்படுது. அப்ப யாருக்காக பிரமிட் கட்டப்படுது? ஒன்று பராக்கள், ரெண்டு பிரபு வம்சத்தினர், இவங்களுக்காக வந்து அந்த காலத்துல பிரமிட்டுகள் கட்டப்படுதா காணப்படுது. அடுத்த விஷயம், இங்கு கட்டப்பட்ட இந்த பிரமிட்டுகள், சரியா? இங்க கட்டப்பட்ட இந்த பிரமிட்டுகள் எப்படி வளர்ச்சி கட்டத்துல போகுதுன்னு பார்ப்போம். இங்க பாருங்க, இப்படித்தான் இந்த வளர்ச்சி கட்டத்துல போகுது பாருங்க. இப்படிதான் பிரமிட் ஆரம்ப வளர்ச்சி கால கட்டங்கள். முதல்ல கேட்ட வினா, எகிப்தில் கட்டப்பட்ட பிரமிட்டை வளர்ச்சி கட்ட பகுதிகள்னு கேட்கும்போது நீங்கள் இப்படி விளக்கப்படுத்தினா அந்த படங்களை வரைந்து நீங்கள் விளக்கப்படுத்தினா ஈஸியாக இருக்கும். முதலாவது பாருங்க, குவியல், மட்குவியல். அதாவது புதைக்குழி மண்ணுக்கடியில் இருக்கும். அதுக்கு மேலே அந்த புதைக்குழியில காணப்பட்ட அந்த மம்மியை யாருமே திருடாம அதுக்கு எந்த ஒரு சேதம் ஏற்படுத்தாம இருக்க மண்ணுக்கு மேலே இப்படி மண் குவியலை போட்டிருந்தாங்க. ரெண்டாவது மஸ்டபா. மஸ்டபானா நிலத்துக்கு அடியில் உங்களுக்கு கற்பித்தரேன் பின்னுக்கு. மஸ்டபா வந்து நிலத்துக்கு அடியில் வந்து புதைக்குழியை வைத்து அதுக்கு மேலே கருங்கல், செங்கல் அதை பயன்படுத்தி ஒரு சுவர் அமைத்துறது மஸ்டபா. அடுத்து படிமுறை. அப்ப படிமுறைக்கு மஸ்டபால மஸ்டபாவோட அடுத்த கட்ட வளர்ச்சி தான் படிமுறை. இது வந்து ஒரு மஸ்டபா மேலே இன்னொரு மஸ்டபா, அப்படியே சிறிது சிறிதாக அடுக்கு அடுக்கு முறையில கொண்டு போற மாதிரி படிமுறை காணப்படுது. அதாவது வளைவான பிரமிட். படிமுறைக்கு பிறகு வர ஒரு பிரமிட் இது முக்கோண வடிவில் வந்து இது அமைக்கப்பட்டுச்சு. படிமுறைக்கு அடுத்த பிறகு இறுதியாக வந்து பிரமிட் இந்த மாதிரி முக்கோண ஷேப்ல வந்து பிரமிட் கட்டி முடிந்தது. இதுதான் இந்த பிரமிட்டுட்டு வளர்ச்சி கட்டங்கள். அப்போ உங்களுக்கு ஒரு வினா கேட்கிறேன். இந்த பிரமிட் உருவாகிய வளர்ச்சியடைந்த கட்டங்கள்ல நீங்க இப்படி சொல்லலாம், மஸ்டபா, படிமுறை பிரமிட், பிரமிட் அப்புறம் நீங்க இதுக்கு சொல்லலாம். இப்ப நம்ம முதலாவது படிக்க போறது இந்த மஸ்டபா. மஸ்டபானா என்னென்னு படிப்பிக்க போறோம் பாருங்க. இதுதான் இந்த மஸ்டபா. உங்களுக்கு படம் காணக்கூடியதா இருக்கும் பாருங்க. இந்த இடத்துல பாருங்க, மஸ்டபான்னு சொல்றது என்னன்னா எகிப்தில் காணப்பட்ட முதலாவது புதைக்குழி. பிரமிட்டுக்குன்னு ஒரு பேர் வந்து புதைக்குழின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப எகிப்தில் கட்ட முதலாவது புதைக்குழி தான் இந்த மஸ்டபான்னு சொல்றது. சரியா? அந்த மஸ்டபானா இங்க பாருங்க, இது நிலத்துக்கடியில வந்து இப்படிதான் அமைக்கப்படும். நிலத்துக்கடியில வந்து என்னது இப்படி வந்து மண்ணை தோண்டி அதுக்குள்ள அந்த பூத உடல் பாருங்க, இன்னைக்கு பாருங்க, இதுல வந்து அறைகளும் காணப்படும். மஸ்டபால வந்து அறைகளும் காணப்படும். அதாவது ஒண்ணு கிரியைகள் செய்வதற்கான அறை. கிரியைகள்னா அந்த பூதோடல் தொடர்பான பூசைகள் செய்வதற்கான அறைகள் அமைக்கப்பட்டிருந்துச்சு. அடுத்து வந்து அந்த சிலை தொடர்பான சிலைகள், உருவச்சிலைகள் அது வைப்பதற்கு ஒரு அறை காணப்பட்டது. இந்த ரெண்டு அறைகளுக்கு இடையில தான் என்ன செய்றாங்க, இந்த பாருங்க, நிலத்துக்கு நிலத்திலிருந்து நிலத்துக்கு அடியில அந்த தோண்டப்பட்டு அந்த பூத உடல் வைக்கப்பட்டிருக்கு. இப்படிதான் இது அமைக்கப்படுது. அது மாத்திரம் இல்லாம இந்த மஸ்டபால வந்து இரண்டு ப நான்கு பக்கங்களும் வந்து எப்படி செய்யாங்கன்னா செங்கற்கள் கற்களை பயன்படுத்தி ஒரு சாய்வான என்னது ஒரு சுவர்களை கொண்ட வடிவத்தில் அமைக்கப்படுது. பாருங்க, இந்த படம் உங்களுக்கு காணுவதற்கும் இங்க பார்க்கக்கூடியது இது வந்து மஸ்டபா விலங்குதை தான் முதலாவது எகிப்தில் அமைக்கப்பட்ட முதலாவது புதைக்குழி. இது முதலாவது அரச பரம்பரை தான் இதை ஆரம்பிச்சு கட்டுறாங்க. புரியுது உங்களுக்கு? இதுதான் இறந்தவர்களுக்காக கட்டடம் முதலாவது புதைக்குழி. அடுத்து பார்க்க போறது இந்த மஸ்டபாக்கு ஒரு படத்தை பார்ப்போம். இங்க பாருங்க, இந்த மஸ்டபா படம் பாருங்க, இப்படிதான் அமைக்கப்படுது பாருங்க. ஒரு செவ்வக வடிவம் அல்லது சதுர வடிவத்தில் அமைக்கப்படலாம். சுற்றி வர ஒரு சுவர் எழுப்பப்பட்டிருக்கு. இனி மம்மி வைக்கப்பட்டிருக்கு. இனி வந்து அந்த கிரியைகள் செய்வதற்கான அறை அல்லது சிலை வைப்பதற்கான அறைகள் அமைக்கப்பட்டிருக்கு. தற்போது நீங்க இதை போயினா காணக்கூடியதாக காணப்படுது. இப்ப இந்த மஸ்டபா இந்த மஸ்டபா மீது விருப்பம் கொள்ளாத அரசர்கள், இந்த மஸ்டபா மீது ஒரு திருப்தி பெறாத அரசர்கள் தங்களுடைய புதை புதைக்குழி, அவங்க உயிரோடு இருக்கக்குள்ளே யோசிக்கிறாங்க, நான் இறந்து போன பிறகு என்னுடைய புதைக்குழி வந்து இவ்வளோ அழகா இருக்கக்கூடாது, இன்னும் பெஸ்ட்டாக அழகா இருக்கணும், சூப்பராக இருக்கணும், அது வந்து என்னோட வீரத்தன்மையை காட்டணும். அந்த மாதிரிலாம் யோசிச்சு என்ன செய்றாங்கன்னா, இந்த மஸ்டபா பிரமிட் மீது விருப்பம் கொள்ளாத அரசர்கள் அவங்க என்ன செய்றாங்கன்னா இதை கொஞ்சம் டெவலப் பண்ண பார்க்குறாங்க. அப்படி இந்த மஸ்டபாக்கு பிறகு வந்த ஒரு பிரமிட் தான் இந்த படிக்கட்டு பிரமிட்னு சொல்லுவாங்க. இந்த படிக்கட்டு பிரமிட் வந்து வந்துச்சு. இப்போ படிக்கட்டு பிரமிட் பற்றி பார்க்கும்போது எகிப்தில் இரண்டாவதாக தோற்றம் பெற்ற ஒரு புதைக்குழி தான் படிக்கட்டு பிரமிட். அதாவது மஸ்டபாக்கள் மீது விருப்பம் கொள்ளாத அரசர்கள் அது இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்காக உருவாக்கப்பட்டு தான் படிக்கட்டு பிரமிட். அதுலேயே விட இருக்கு. படிக்கட்டு பிரமிட்னா கீழிருந்து மேல் நோக்கி செல்லும்போது சிறிதாக ஒரு மஸ்டபா மீது இன்னொரு மஸ்டபா வைக்கிறது. இங்க பாருங்க, உங்களுக்கு படம் காணக்கூடிய படம் காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த படத்தை பாருங்க, இங்க பாருங்க, படிக்கட்டு படிக்கட்டா போகுது பாருங்க. ஆனா அது வந்து ஒரு மஸ்டபா, அந்த மஸ்டபா மீது இன்னொரு மஸ்டபா அமைக்கிறது, அதுக்கு மேலே இன்னொரு மஸ்டபா அமைக்கிறது. இப்போ ஆல்ரெடி மஸ்டபா என்ன படிப்பிச்சிட்டேன். ஏன்னா மஸ்டபா எனக்கு தெரிந்தனை நிலத்துக்கடியில செவ்வக வடிவில் ஓ வடிவில் வந்து மண் தோண்டப்பட்டு அதுக்கு மேலே ஒரு சுவர் அமைக்கிறது, நான்கு பக்கமும் ஒரு சாய்வான சுவர் அமைக்கிறது. அந்த மாதிரி ஒண்ணுக்கு மேலே இன்னொரு மஸ்டபா அமைச்சு அமைச்சு போகிறது தான் படிக்கட்டு பிரமிட். சரியா? ஸ்டெப் பை பிரமிட். அப்போ இந்த படிக்கட்டு பிரமிட் எகிப்திய காலத்துல மஸ்டபாக்கு பிறகு தோற்றம் பெற்ற ஒரு படிக்கட்டு பிரமிட் ஆகும். இது வந்து கீழிருந்து மேல் நோக்கி ஒடுங்கி செல்ற தன்மையில சிறிதாக செல்ற தன்மையில அமைக்கப்பட்டு காணப்படுது. நான் அடுத்த இதுக்கு ஒரு உதாரணம்னு பார்ப்போம். அது வந்து இதுக்கு ஒரு உதாரணம் பார்க்க போறோம். இந்த படிக்கட்டு பிரமிக்கான உதாரணம் பார்க்க போறோம். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இரண்டாவது பிரமிட் படிக்கட்டு பிரமிட் உதாரணம் வந்து சகாரா பாலைவனத்தில் காணக்கூடிய ஒரு பிரமிட் சொல்லலாம். இது வந்து சொசர், அதாவது இம்போடெப். சரியா? இம்போடெப்னு ஒரு இன்ஜினியர் இருந்தார் அந்த காலத்துல. அந்த இம்போடெப்னு சொல்லப்படுற அந்த இன்ஜினியர் என்ன செஞ்சாருன்னா, அதாவது சகாரா பாலைவனத்துல வந்து சொசர் சொசர்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னனுக்காக கட்டப்பட்ட ஒரு ப படிக்கட்டு பிரமிட் தான் இது. இப்போ படிக்கட்டு பிரமிடுக்கு உதாரணம் கேட்கும்போது என்ன சொல்லலாம், சொசர் அரசனாக கட்டப்பட்ட ஒரு பிரமிட். இதுதான் பாருங்க, இதுதான் இதுதான் சகாரா பாலைவனத்துல காணக்கூடிய ஒரு பிரமிட், சொசர் மன்னனுக்காக கட்டப்பட்டது. இது இம்போடெப்னு சொல்லக்கூடிய ஒரு அரச கட்டட கலைஞர் தான் கட்டியிருக்கிறாரு. பார்க்கறதா இருக்கும். அடுத்து இந்த படிக்கட்டு பிரமிட்டுக்கு இன்னும் ஒரு உதாரணத்தை நம்ம பார்க்கலாம். இன்னொரு உதாரணம் பார்க்கணுமா? இங்க பாருங்க, மிடம் பிரதேசத்தை பாருங்க, சென்ஸ்பெரு படிக்கட்டு பிரமிட். பாருங்க, இது சென்ஸ்பெரு படிக்கட்டு பிரமிட். இது இருநூத்தி பத்து அடி உயரம். இன்னொன்று பாருங்க, இது என்னன்னா இந்த மொசபத்தேமியா சிங்குரட் எனும் வகையை சார்ந்தது. பாருங்க, நீங்க இந்த பாயிண்ட் நல்லா பார்த்துக்கொள்ளணும், ஏன்னா இதுல எம்சிக்யூ கேள்வியில வரும் உங்களுக்கு. சிங்குரட் எனும் கடற வகையை சார்ந்தது. சரியா? இந்த இடத்துல அமைக்கப்பட்ட இந்த பிரமி இங்க பாருங்க, இந்த அமைப்பை பாருங்க, கொஞ்சம் முக்கோண வடிவில வந்திருக்கு. கொஞ்சம் இங்க பாருங்க, இந்த ஷேப்பை பாருங்க, படிக்கட்டு பிரமிட்லயே கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆக பண்ணிருக்கு. அப்ப கேள்வி கேட்கலாம், அதாவது இப்ப இந்த மாதிரி படிக்கட்டு பிரமிட் போட்டு கேட்கலாம், இது என்ன வகையை சார்ந்தது? அப்ப சிங்குரட், சிங்குரட் கடற வகை, அது மொசபத்தேமியாலையும் இந்த மாதிரி புதைக்குழியில அமைச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த வகையில தான் இதை அமைச்சிருக்காங்க. அப்ப இந்த மிடம் பிரதேசத்துல காணப்படுற சென்ஸ்பெரோ என்ற ஒரு அரசனுக்காக கட்டப்பட்ட, சென்ஸ்பெரோ என்ற அரசனுக்கு கட்டப்பட்ட இந்த பிரமிட் வந்து சிங்குரட் வகையை சார்ந்ததாக காணப்படுது. இதனுடைய உயரம் வந்து இருநூத்தி பத்து அடியாக காணப்படுகின்றது. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது அதே மாதிரி அஹ், படிக்கட்டு பிரமிட் இன்னொரு உதாரணம் மென்கூரை பிரமிடு சொல்லலாம். மென்கூரை பிரமிட் கூட என்னது அந்த படிக்கட்டு பிரமிடுக்கு உதாரணமாக நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது கடைசியா, இப்போ முதலாக பார்த்தோம் மஸ்டபா பார்த்தோம், அதுக்கு அடுத்து படிக்கட்டு பிரமிட் பார்த்தோம், இறுதியாக பார்க்க போகிறது பிரமிட். பிரமிட் தான் பார்க்க போறோம். அதாவது பிரமிட் தான் விருத்திலிருந்து வளர்ச்சி கட்டம். இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடையுது. அப்ப பிரமிட்டை வளர்ச்சி கட்டங்கள் வந்து மண்குவியல், மஸ்டபா, அடுத்து படிக்கட்டு பிரமிட், அதுக்கடுத்து வந்து பிரமிட். அப்ப மூணாவது வளர்ச்சி பிரமிட். அப்ப இந்த பிரமிட்டு சொல்றது என்னன்னா, அதாவது பிரமிட் தான் விருத்தி அடைந்த ஒரு வளர்ச்சி கட்டமா காணக்கூடியதாக காணப்படுது. இது நான்காவது அரச பரம்பரையில தான் இதை வந்து சிறப்பாக செய்து முடிக்கிறாங்க. சரி, அதே மாதிரி இந்த பிரமிட்டுகளுக்கு உதாரணம் அடுத்து வினா கேட்குறேன், உங்களுக்கு கேள்வி வரலாம். எகிப்துல மிகவும் சிறப்பு வாய்ந்த பிரமிட்டுகளுக்கு உதாரணமாக கேட்கும்போது நீங்க விடைகள் கொடுக்கலாம். ஒன்று வந்து கூப்பு பிரமிட், ரெண்டாவது சியாப்ஸ் பிரமிட், மூணாவது காப்ரே பிரமிட், செப்ரன் பிரமிட், மென்குரை பிரமிட். இந்த மாதிரி பிரமிட்டுகள் வந்து அங்கே வந்து எகிப்துல புதிய ராசனி காலத்துல கட்டக்கூடியதாக உள்ளது. இது வந்து அதாவது நான்காவது அரச பரம்பரை காலத்துல எகிப்திய நகரத்தில் கட்டப்பட்ட பிரமிடுகள் உதாரணமா நம்ம பார்க்கலாம். பாருங்க, இப்போ உங்க பிரமிட்டோட வளர்ச்சி கட்டத்தை பாருங்க. முதலான பார்த்த பிரமிட்டா வந்து குவியலா காணப்பட்டுச்சு. அப்புறம் வந்து மஸ்டபாக அமைக்கப்பட்டுச்சு. அப்புறம் வந்து ஒரு மஸ்டமும் மேலே இன்னொரு மஸ்டமும் படிக்கட்டு பிரமிட்டா வந்துச்சு. இறுதியா பாருங்க, அது படிக்கட்டு பிரமிட் எப்படி அமைக்கப்பட்டுச்சு? அது ஒரு முக்கோண ஷேப்ல அமைக்கப்படுதா காணப்படுது. இதுதான் படிக்கட்டு பிரம் பிரமிட். இந்த பிரமிட் அமைப்பு முறையை பாருங்க. இதுல அமைப்பு எப்படி அமை அமைச்சிருக்காங்கன்னா கொஞ்சம் பாருங்க. இதுல அமைப்பு முறை எப்படி காணப்படுதுன்னா, அதாவது சதுர வடிவில் இப்படி ஒரு சதுர வடிவில் அமைக்கிறாங்க. அமைச்சிட்டு நான்கு பக்கம் முக்கோண சுவரை எழுப்புறாங்க. இப்படி நான்கு பக்கம் பாருங்க, முக்கோண மாதிரி ஒரு ஒரு சுவரை எழுப்புறாங்க. பாருங்க, இங்க ஒண்ணு ஒரு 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 சுவர், ரெண்டாவது சுவர், இது மூணாவது சுவர், நாலாவது சுவர். அப்ப இந்த பிரமிட் வந்து எப்படி அமைக்கப்படுதுன்னா சதுர வடிவில் அதில் புதைக்குழி அமைப்பு கீழே காணப்படுது. அதை சுற்றி எனது முக்கோண வடிவில் எனது சுவர்கள் வந்து கட்டி எழுப்பப்படுவதாக காணப்படுது. அவங்களுக்கு காணக்கூடியதாக இருக்குது. இது வந்து அதாவது டொன் கணக்கில் கற்பாலங்களை பயன்படுத்தி அதிகளவான அடிமைகளை பயன்படுத்தி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த பிரமிட்டை அமைச்சிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் உதாரணமாக ஒரு பிரமிட்டை பார்க்க போகிறோம். உங்களுக்கு பாடப்புத்தகத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு உதாரணம் பிரமிட்டை பார்க்க போகிறோம். குப்பு பிரமிட். இதை நம்ம பார்க்க போகிறது குப்பு பிரமிட் ஒரு பிரமிட் பார்க்க போகிறோம். இந்த பிரமிட்டை பற்றி பார்க்கும்போது அதாவது இந்த பிரமிட் வந்து சியோப்ஸ், அதாவது சியோப்ஸ் என்ற ஒரு அரசனுக்காக கட்டப்பட்ட ஒரு பிரமிட்டாக காணப்படுது. இது வந்து நானூற்றி ஐம்பது அடி உயரமாக கொஞ்சம் காணப்படுது காணப்படுவதாக உள்ளது.
பார்க்கறதுக்கு பிரமிடு பாருங்க. இது வந்து குப்பு பிரமிட். அதாவது அதாவது எகிப்திலே காணக்கூடிய மிகப்பெரிய பிரமிட் இந்த குப்பு பிரமிட் சொன்ன படம் உங்களுக்கு பணம் காணக்கூடியதாக இருக்கும். இந்த பிரமிட் வந்து நானூத்தி எண்பது அடி உயரமாக காணப்படுது. சியோப்ஸ், அதாவது சியோப்ஸ்னு ஒரு மன்னனுக்காக கட்டப்பட்டதா இந்த பிரமிட் காணப்படுது. இந்த பிரமிட் வந்து ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட கற்பாலங்கள், பெரிய பெரிய கற்பாலங்களை வந்து நைல் நதியில வந்து படகு மூலமாக கொண்டு வந்து அஹ், அடிமைகளை பயன்படுத்தி, யானைகள், விலங்குகளை பயன்படுத்தி பெரிய பெரிய டொன் கணக்கான கற்பாலங்களை கொண்டு வந்து கொண்டு வந்து இந்த பிரமிட்டை கட்டியிருக்கிறாங்க. இது பல வருடங்கள் சென்றிருக்கு இந்த பிரமிட்டை கட்டி முடிக்கிறதுக்கு. இப்போ இதுதான் அந்த குப்பு பிரமிட். இது நானூற்றி எண்பது அடி உயரமாக காணப்படுது. சியோப்ஸ் மன்னர்கள் கட்டப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் இந்த பிரமிட் உலகு வந்து பாருங்க, இங்க பாருங்க, இது அந்த இன்டர்வியூ. இந்த பா- இந்த பிரமிட் உலகு பாருங்க, நிறைய அஹ், இந்த புதைக்குழி, இந்த புதைக்குழி வந்து அஹ், அரசண்ட கல்லறை, அதே மாதிரி அரசியல கல்லறை, போலியான கல்லறை, இதெல்லாம் உள்ளுக்கு அந்த கேலரி கேலரின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த புதைக்குழியில வந்து அரசண்ட கல்லறை காணப்படும், அரசண்ட மனைவிக்கான கல்லறை காணப்படும், அடுத்து போலியான கல்லறை, அப்புறம் வந்து அஹ், அந்த இறந்து போன ஆத்துமாவும் கடவுளும் சந்திக்கிறதுக்கு ஒரு அறை, இந்த மாதிரி நிறைய, அப்புறம் பூசைகள் செய்வதற்கான அறைகள், இந்த மாதிரி சுரங்க பாதைகள், குறுக்கு வழிகள் எல்லாமே இந்த குப்பு பிரமிட்ல அமைக்கப்பட்டதாக காணப்படுது. இவ்வளவு தான் இது பிரமிட் தொடர்பான விஷயங்கள். அப்ப நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்களுக்கு இப்ப திரும்ப இந்த வினாவுக்கு போவோம். முதல் வினா பாருங்க, எகிப்தில் நிர்மாணிக்கப்பட்ட கலைப்படைப்புகளின் பிரதான நோக்கம். எகிப்தில் நிர்மாணிக்கப்பட்ட அந்த கலைப்படைப்பு பிரதான நோக்கம் என்னன்னா, இறப்பும் இறப்புக்கும் பிந்திய ஒரு வாழ்க்கை, அது நம்பினாங்க. ரெண்டாவது, மம்மிகளை பாதுகாப்பதற்கு அஹ், கட்டிடங்களை கட்டப்பட்டுச்சு. அப்போ இந்த ரெண்டு நோக்கங்களுக்காக தான் எகிப்தில் கலைப்படைப்புகள் அஹ், உருவாக்கப்படுறது பிரதான நோக்கம். ரெண்டாவது, எகிப்தில் நிர்மாணிக்கப்பட்ட பிரமிட்டுக்கான உதாரணம் கப்ரே பிரமிட், அடுத்து வந்து சியோப்ஸ் பிரமிட், குப்பு பிரமிட், மென்கூர பிரமிட் எல்லாம் சொல்லலாம் நீங்க. மூணாவது, எகிப்தில் நிர்மாணிக்கப்பட்ட பிரமிட்டுகளின் வளர்ச்சி கட்டங்கள். என்ன வளர்ச்சி கட்டங்கள்? முதல்ல சொன்னேன் மண்குவியல், அடுத்து மஸ்டபா, அடுத்து படிக்கட்டு பிரமிட், இறுதியாக பிரமிட். அப்போ இந்த மாதிரி இன்னைக்கு இந்த பாடத்தில் படிச்சது எகிப்திய கால கலைப்படைப்புகளை பார்த்த பகுதி பிரமிட் சம்பந்தமாக நாங்கள் பார்த்தோம். அப்போ இது இதுக்கு தொடர்பான விளக்க விளக்கங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது, உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த கிளாஸில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.